ஐயா, உங்கள் புக்கில் வந்து யோகியுடன் கொஞ்ச தூரம் புக்கில் ஃபஸ்ட்டு ஆர்டிகிள்ஸ்லேயே வந்து சாமியின் பாதத்தில் வந்து ஒரு பெண்மணி அபிஷேகம் பண்ணுற மாதிரி பாத பூஜை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ சாமி பாதத்தில் வந்து கற்களும் முட்களும் மிகுந்த அந்த பாதங்களை பார்த்து கண்ணீர் சிந்திருக்காங்க. அதை நீங்கள் நேரில் பார்த்துட்டீங்களா? அந்த அனுபவங்கள் எப்படி இருக்கு?
சாமி பாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப மென்மையாக இருக்கும், ரொம்ப மென்மையாக இருக்கும். எல்லார் கால்லையும் ஒரு வளைவு இருக்கும். அந்த வளைவு சாமிகிட்டே இருக்காது. இந்த வளைவு இருக்கே, இது வந்து சாமிகிட்டே இருக்காது. சாமி பாதம் வந்து ஒன்று போல் ஒரே ஃப்ளாட்டாக இருக்கும். அதனால் சாமி நடக்கும்போது பார்த்திங்கன்னா என்னமோ ஃப்ளோட்டாகிற மாதிரி தான் இருக்குமே தவிர்த்து நடக்கிற மாதிரியே தெரியாது. அவர் செருப்புகள் யூஸ் பண்ணி எத்தனையோ வருஷங்கள் ஆச்சு, செருப்புகளே போடுறதே கிடையாது. எல்லா ஏன்னா மலையில் வந்து அண்ணா அண்ணாமலையில் சஞ்சாரம் பண்ணும்போதும் சரி, முட்புதருக்குள்ளே இருக்கும், அங்கே இங்கேயும் போயிட்டு வருவார். எல்லா முட்களும் காலில் ஏறி இருக்கும். சில முட்களை வந்து எடுக்க முடியாது, உள்ளேயே மாட்டிக்கும். அதை எடுக்க வேண்டிய சேஃப்டி பின்னோ மற்றதோ அதை எடுக்கக்கூடிய ஆட்களோ கிடைச்சிருக்க மாட்டாங்க. ஸோ எல்லாமே உள்ளே பதிஞ்சிருக்கும். சில இடங்களில் வந்து வெறும் சின்ன சின்ன கூழாங்கற்களாக, சின்ன சின்ன கற்களாக இருந்திருக்கும். அவ்வளோ ஷார்ப்பாக இருந்திருக்கும். அதுவும் காலுக்குள்ளே போயிருக்கும். எல்லாமே மலையில் சஞ்சாரம் பண்ணும்போது தான். இதில் இன்னொரு எண்ணம் கூட இருக்கலாம், மலையில் உள்ளது தானே, எங்கள் அப்பா அது தானே, அது வாட்டில் இருக்கட்டுமே, என் கூட இருக்கட்டுமேங்கிற எண்ணம் கூட இருக்கலாம். அதனால் அதை எடுக்க முயற்சியே பண்ணாமல் இருந்திருக்கலாம். ஆனால் சன்னதி தெரு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பக்தர்களை மட்டும்தான் பார்க்குறது, வெளியே எங்கேயும் போகாமல் இருந்ததுனால சாமிக்கு வந்து அது ஒன்றும் தெரியல. அது வந்து பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் சுவாமிகிட்ட இருந்துச்சு அந்த முற்களும் கற்களும். தற்செயலாக அந்த லேடி, ஒரு மிடில் ஏஜ் லேடி வந்து பார்க்கும்போது, சாமியுடைய காலை மசாஜ் பண்ணி பார்க்கும்போது அந்த பாதத்தில் நிறைய நெருடல் தெரிஞ்ச உடனே அப்போ தான் கேட்குறாங்க, சாமி நிறைய கற்களும் முள்ளும் இருக்கே சாமி, நான் எடுத்து விடவான்னு கேட்குறாங்க. சாமி வந்து எடுக்கலாமாங்கிறாப்புல. அந்த ஒவ்வொரு கல்லையும் முள்ளையும் எடுக்கும்போது சாமி எந்த உணர்ச்சியும் காட்டாமல் அவ வாட்டில் கொடுத்துட்ருக்காரு. அதை ஒவ்வொன்றா எடுத்துட்டு கண்ணீர் வடிப்பாங்க அவங்க. ரெண்டு கால்லேருந்து எடுத்துருவாங்க. எடுத்த உடனே அதில் சில இடத்துல வந்து ரத்தம் வடிகிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் கழுவுறதுக்காக அவங்க வீட்டுக்காரரை விட்டு, அவங்க வீட்டுக்காரர் சாதாரண ஆள் கிடையாது, ஹைகோர்ட் ஜட்ஜஸ் ஜட்ஜி அவர். என்ன இந்த வீட்டுக்காரம்மாவும் ரொம்ப பெரிய போயட்டர், ரொம்ப பெரிய போயட். ஸோ இவங்க அவங்க வீட்டுக்காரர் தண்ணி பின்னால் கிணத்துல சேர்ந்து எடுத்துகிட்டு வர்றாங்க. இவங்க பழங்கள் புஷ்பங்கள் வைக்கிறதுக்கு பெரிய தாம்பாளம் ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க. அந்த தாம்பாளத்தில் வந்து சாமி பாதத்தை வச்சு அந்த ரத்தம் வடிக்கக்கூடிய பகுதி எல்லாத்தையுமே தொடச்சி எடுத்து, துணியில் தொடச்சி எடுத்து ரெண்டு காலையும் சுத்தம் பண்ணி, அதுக்கப்புறம் வந்து அந்த தண்ணி மறுபடியும் எடுத்து வந்து காலில் வந்து அபிஷேகம் பண்ணுற மாதிரியே பண்ணுவாங்க. அப்போ தான் சாமி சிரிச்சுட்டே கேட்பார், என்னம்மா பாதாபிஷேகம் முடிஞ்சுதாம்மா அப்படின்னு கேட்டோன்னே அவங்களுக்கு ஒரே ஆனந்தம். ஸோ நம்ம நம்மளை அறியாமலே நம்ம வந்து சாமிக்கு பாதாபிஷேகம் பண்ணியிருக்கோமேன்னு சந்தோஷத்தில் ரெண்டு பேரும் பூரிச்சு போவாங்க. ரொம்ப நல்லா இருந்தது அந்த சீன்.
அவ்வளோ படித்த ஒரு ஒரு தம்பதியர் சாமியினுடைய காட்கள் காலில் உள்ள முட்கள் எல்லாத்தையும் எண்ணி விட பார்த்தாங்க. இருபத்தாறு முள்ளும் கல் இருந்தது, எண்ணி விட பார்த்தாங்க. அவ்வளோத்தையும் எடுத்து ஒரு துணியில் கட்டி அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துகிட்டு போயிட்டாங்க. காலை சுத்தமாக வச்சுட்டு போனாங்க. ஸோ அந்த மாதிரி பக்திமான்லாம் இருந்தாங்க. அந்த பக்திமான்ல இப்போ எல்லாம் மறந்துட்டாங்க, எல்லாருமே மறந்துட்டாங்க. ஆனால் ரொம்ப பெரிய பக்திமான்கள் அவங்கெல்லாம்.